எல்லாம் கைமீறி போயாச்சு. நான் அவனுக்கு கால் பண்ணி எல்லா உண்மையும் சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடவா?
ஏய், என்னடி பேசுற? விடிஞ்சா கல்யாணம், இப்ப வந்து கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு இருக்க.
என்னால முடியல கௌதம், என்னால மறக்க முடியல.
இங்க பாரு, நீயும் கௌதமும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னா சொல்லு. நானே வீட்டில் இருக்க பெரியவங்க வீட்டுல பேசி கல்யாணத்தை நிறுத்த சொல்றேன். அவன் தான் வசதியான பொண்ணு கிடைச்சதை உன்னை விட்டு போயிட்டான்ல, நீ மட்டும் ஏன்டி அவனே நினைச்சிட்டு இருக்க?
உண்மையா லவ் பண்ணிட்டேன்னு அதான் மறக்க முடியல.
தானா, இங்க வா,
என்னடா சொல்கிறேன்னு பேசவே ஆரம்பிக்கலையா? டேய், அவன் அவன் ஃபோன்லேயே குடும்பம் நடத்திட்டு அப்புறம் தான் கல்யாணமே பண்ணுறான். நீ என்னடா இன்னும் பேசவே இல்லைன்ற? கல்யாணத்துக்கு முன்னாடி அட்லீஸ்ட் பேசினாதான்டா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியும்.
அதெல்லாம் புரிஞ்சுக்கலாம்டா. நாளையிலேருந்து என் கூடவே தானே இருக்க போகிறா. இந்த மாதிரி ஒரு பொண்ணு என் லைஃப்பில் வருவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மச்சான். இவ தான் பொண்ணு. நம்ம ஃபோட்டோ காமிச்சப்போ பார்த்தேன், பிடிச்சிருந்தது. நேரில் பார்த்தேன், இன்னும் அதிகமாக பிடிச்சது. இப்போ தான் பார்த்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே கல்யாணம் வரைக்கும் வந்தாச்சு.
டேய், எப்படியும் நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு தான், அவள்கிட்ட நீயே போய் பேச வேண்டியதானடா? அதில் என்ன தயக்கம் உனக்கு?
அவகிட்ட பேசாததுக்கு ரெண்டு ரீசன் இருக்குடா. ஒன்று, இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கிட்டையும் பழகுனதில்லை. நான் ஏதாவது பேச தெரியாமல் உளறி அவள் என்னை பிடிக்கலன்னு சொல்லிடுறாளோன்னு ஒரு பயம். இன்னொன்று, அவள் ரொம்ப அழகாக இருப்பா. முத முதல்ல அவ என்கிட்ட பேசுகிறது, சிரிக்கிறது, வெக்கப்படுறது, கோபப்படுறது எல்லாத்தையும் பக்கத்துலேருந்து நேரில் பார்க்கணுன்னு ஒரு சின்ன ஆசை மச்சான். அதனால தான்டா இன்னும் பேசலை.
நீ ஃபஸ்ட்டு சொன்ன ரீசன் வந்து ஒரு மேட்டர் இல்லை, ஆனால் ரெண்டாவது ஒரு ரீசன் சொன்ன பார்த்தியா, அது ஒர்த்து. நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணோட கேரக்டர் தெரிஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக சொன்னேன்.
ஆதனை என் அம்மா பார்த்த பொண்ணு மச்சான், எதுவும் தப்பாகாது.
எல்லாம் சரியாயிடும். இங்க பாரு, இதான் உன் லைஃப். இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஒரு கனவு மாதிரி நினைச்சு மறந்துடு. எனக்கு என்னமோ இவன் தான் உனக்கானவன் தோணுது. ஸோ அவசரப்படாத. அவன் இடத்துல இருந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருடி. இப்போ நீ அவனுக்கு கால் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன்னு சொன்னா அவனும் அவன் ஃபேமிலி மொத்தமும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நினைச்சு பாரு.
நாளைக்கு நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறியா? ஏன் தலையெழுத்து, நான் கஷ்டப்படுறேன். எதுக்கு தேவையில்லாம அவ லைஃபையும் சேர்த்து கெடுக்கணும்?
என்கேஜ்மெண்ட் அப்பவே பார்த்தேன், ரொம்ப இன்னசென்ட் மாதிரி இருந்தான். அவனுக்கும் அவன் லைஃப்ல வரப்போற பொண்ணை பத்தி எவ்வளோ கனவு இருக்கும். மனசுல ஒருத்தனை வச்சுக்கிட்டு இங்க இவனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு வேணாம், தப்பாயிடும்.
எதுவும் தப்பாகாது, நான் சொல்றேன்ல, போய் நிம்மதியா தூங்கு. நாளையிலேருந்து உன் லைஃப் சந்தோஷமா இருக்க போகுது. எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீயும் நம்பு. போ, மனசை போட்டு எதுவும் குழப்பிக்காத. அப்புறம் உன்னோட ஹஸ்பண்ட் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிற வரைக்கும் உன் பாஸ்ட்டை பற்றி எதுவுமே சொல்லிடாத, அது ரொம்ப முக்கியம். புரிஞ்சுதா?